ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிவனின் தியானம். சிவபெருமான் ஆதியும் இல்லை அந்தமும் இல்லாதவர். அவர் ஏன் தியானம் செய்யணும்? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பல பொருட்கள், பல பிரபஞ்சங்கள், பல உயிர்கள் பிறக்குது, இறக்குது. அப்போது இறந்த பிறகு அதோடைய நிலைமை என்ன? அவ்வளோதானா? கிரியேட் ஆகாதா? கிரியேட் ஆகும். திருப்பி ஒரு மறு மறு சுழற்சிக்கு அதுக்கு தயார்படுத்துவது சிவனின் தியானம். அப்போது சிவன் தியானத்தில் இருக்கும்போது உயிரற்ற, அதாவது உயிரற்ற எல்லா பொருட்களுக்கும் உயிர் திருப்பி கொடுப்பதே சிவனின் தியானம். ஒரு பிரபஞ்சம் பிளாக் ஹோல்குள்ளே போய் அழிஞ்சிச்சு அப்படின்னா அது மறுபடியும் வரும்போது உயிர் அற்ற தன்மையில் தான் இருக்கும். அப்போ அந்த விஷயங்களுக்கு மறுபடியும் உயிர் கொடுப்பது சிவனின் தியானத்தின் மூலமாக மட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிவன் கோபப்பட்டு பார்வதி மாதாவை சபித்து பூலோகத்துக்கு அனுப்பி அனுப்பிவிட்டு திருப்பி அவர் அந்த இடத்துல மன கஷ்டப்பட்டு அவரும் பூலோகத்துக்கு போய் பிறவி எடுத்து அவங்கள மணந்து திருப்பி வந்து மேல் லோகத்துக்கு வர்றதை நம்ம கதைகளில் பார்த்துருப்போம். இது எல்லாமே மறைமுகமாக சில விஷயங்களை சொல்கிறது தான். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி நடந்தால் என்ன நிலையை அடையலாம் அப்படின்றது தான். ஒரு மனிதன் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத சிவனின் தியானத்தை குறிக்கக்கூடிய கதைகள் தான். அந்த கதைகள் தவறுன்னு சொல்ல, கதைகள் இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்கிறோமான்றது தான் விஷயம். ஒரு மனிதன் மூலாதாரத்தில் இருக்கும்போது பௌதீக வாழ்க்கையில் சுகங்களில் ஸ்தம்பிச்சு போயிருக்கான். அதே படிப்படி படிப்படியாக ஒவ்வொரு சக்கரங்களுக்கு மேலே ஏறும்போது அவனுடைய தன்மையானது மாறுபடுது. அதே ஆக்னை, அதே நம்ம நெற்றிக்கண் சொல்லக்கூடிய பகுதியில் வரும்போது சிவத்தன்மையை உணர்றான், முற்றும் துறந்த முனிவனாக மாறுறான். அப்போது இது எல்லாமே அங்கே தான் ஒரு விஷயம் வந்து கிரியேட் ஆகுது.
டிஸ்ட்ராய் ஆகுது. நெற்றிக்கண் திறந்த பின்ன தான் ஒரு மனிதன் எல்லா கர்மங்களையும் அழிச்சு அழிக்கிறான், ஒரு புதிய விஷயங்களையும் உருவாக்கவும் செய்கிறான். உருவாக்கம் அந்த விஷயம் நல்ல விஷயங்களாக இருக்கணும்னா நம்ம எண்ண ஓட்டங்கள் நல்லா இருக்கணும். இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. புரியலனா இதில் என்ன புரியலன்னு கேளுங்க, நான் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா இது சீக்கிரத்தில் புரியாத விஷயந்தான். நன்றி.